இந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இந்த அணில் சேமியா இருக்கும். அணில் சேமியா வந்து ஊற வச்சுக்குவோம். இது நூற்றம்பது நூற்றி எண்பது கிராம் இருக்குது. இரநூறுக்கு இருபது கம்மியாக இருக்குது. நனையிற அளவு இருந்தால் போதும், அதுவே ஊறிக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். இதில் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு பத்து முந்திரி பருப்பு இருக்கும். இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணணும். இந்த டிஷ் செய்கிறதுக்கு தேவையானது உப்பு எடுத்துக்கணும். இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கேன், ஆவி வருது. இதில் வந்து இந்த தட்டை வச்சுக்கணும். இது சேமியா வந்து ஊறிடுச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தட்டில் வச்சுக்கணும். ஆவியில் வேக வைக்கணும். தண்ணி வடிஞ்சு வடிய விட்டேன். வடிய வச்சு தான் அதை வேக வைக்கணும். அதிலே ஊறி இருக்கும், தண்ணி இருக்கும்.
இதில் மூடி போட்டுருவோம். அதுக்குள்ளே ஆவி வர ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு நிமிஷத்துல வெந்தால் போதும். ரெண்டு நிமிஷம் கழிச்சு எடுப்போம். அதுக்குள்ளே இந்த வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி, இந்த பச்சை மிளகா கட் பண்ணணும். ஆவி வந்துருச்சு. ஆவி வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். இந்த புளிக்கரண்டி, சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி போட்டிருக்கேன், ஒன்றரை கரண்டி. இந்த கடுகு ஒரு ஸ்பூனு. கடுகு பொரியுது. உளுந்த உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதுவும் சின்ன குழிக்கரண்டியில் போட்டிருக்கேன். எனக்கு அப்போ தான் அளவு தெரியுது. அது வந்து நறுக்கி வச்ச இஞ்சி போட்டு, முந்திரி பருப்பு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா. இது நெய்க்கு பதிலாக இது எண்ணெய்க்கு பதிலாக நெய் வேணால் சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்த்துக்கல, ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். உப்புமாவுக்கு நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் பெ பெருங்காயம் சேர்க்கணும், கடைசியாக சேர்க்கணும். கொஞ்சமாக செவந்து வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வெங்காயத்தை போடுவோம். அரிஞ்ச வெங்காயம் ரொம்ப பொடியாக இருந்தால் நல்லா இருக்காது உப்புமாவுக்கு. கொஞ்சம் இப்படி தான் நறுக்கணும். இந்த கருவேப்பிலை, இந்த பெருங்காயம், எல்ஜி பெருங்காயம், அதுதான் நல்லாயிருக்கு வாசமாக. தூளும் இருக்குது, கட்டி பெருங்காயமும் இருக்குது. இந்த ஜீரணத்துக்கு தான் இந்த வெங்காயம் போடுறது, இது பெருங்காயம் போடுறது.
வதக்கிக்கிட்டோம். அதில் உப்பு போட்டு ஊற வச்சோம். வேணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு கொஞ்சமாக வேணால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு கரிக்கும். உப்பு கூட போச்சுன்னா உப்புமா வேறு உப்புமா அப்புறம் என்ன உப்பு கரிக்கும். அதான் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து வேக வச்சுருந்தோம்ல, அதை எடுத்தேன் எடுத்துட்டேன். இந்த பாருங்க, அழகாக பூ போல் வந்து இதை உதுத்து விட்ருவோம். வந்து பொல பொலன்னு இதிலே உதுத்து வருது பாருங்க. சிம்மில் வச்சுக்கணும் ஸ்டவ்வை. தண்ணியே ஊற்ற வேண்டியதில்லை, இப்படியே கிண்டிடலாம். ஈஸியான வேலை. பாருங்க, கிண்டியாச்சு. எப்படி பொல பொலன்னு வருது பாருங்க. கட்டி இல்லாமல் இருக்கும். அதான் சாப்பிட நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.